எல்லாருக்கும் வணக்கம். அதாவது நான் 2 நாளுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். பாம்பன் பாலத்தில் வந்து தண்ணி வந்து வடக்கு பகுதியிலேருந்து தெற்கு பகுதிக்கு வேகமாக ஓடுறதை காட்டியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியிலேருந்து வடக்கு பகுதிக்கு நீர்வாடு ஓடும்போது அது எதெல்லாம் கொண்டு போகுது அப்படிங்கிற பாருங்க. வெறும் குப்பை கூளம் எல்லாத்தையுமே வந்து தெற்கு பகுதியிலேருந்து வடக்கு பகுதி கொண்டு போகுது பாருங்க. நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன் வாங்க. மக்களே, என்னோடய வீடியோ நல்லா ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா நான் போட்ட வீடியோவில் நார்த்துலேருந்து சவுத்துக்கு வந்து தண்ணி வேகமாக ஓடிக்கிச்சு. இப்போ வந்து சவுத்துலேருந்து நார்த்து பக்கமாக வந்து அந்த நீர்வாடுன்னு சொல்லக்கூடிய ஓடுது பாருங்க. இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ குப்பைன்னு. கடல்லேருந்து அந்த குப்பையெல்லாம் ஒன்றா சேர்ந்து மொத்தமாக தெற்கு பகுதியிலேருந்து வடக்கு பகுதிக்கு போகுதுவாங்க. அதாவது நான் ஏன் தெற்கு பகுதின்னு மென்ஷன் பண்ணுறேன்னா, போட் எல்லாமே வந்து தெற்கு பகுதியெலாம் கிடக்கும். நீங்கள் ஆல்ரெடி பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெற்கு பகுதியிலேருந்து வடக்கு பகுதிக்கு நீரோட்டம் ஓடுறது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அந்த குப்பையெல்லாம் பாருங்கள், தெற்க இருந்து அப்படியே வடக்க வந்து எவ்வளோ அழகாக குப்பை போய்கிட்டு இருக்கு பாருங்க. எல்லாமே குப்பை தாங்க. எங்கேருந்து வருது பாருங்க, ஃபுல்லாக அங்கேருந்து இப்படியே போகுது தெற்கு பகுதி வரைக்கும். சரி, தெற்குலேருந்து வடக்கு போகுது. நான் அப்படியே அந்த பக்கமாக போகிறேன் பாருங்க, கேமரா கொண்டுட்டு அப்படியே பார்ப்போமா. கரெக்டாக நடுப்பாலத்தில் சென்ட்ரு பிரிட்ஜ்லேருந்து அந்த குப்பை அப்படியே வந்து அந்த தண்ணி போகிற வேகத்துக்கு ஈஸியாக போய்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த குப்பையெல்லாம் என்ன குப்பைனா, புயலில் கரை ஒதுங்கியிருந்த அந்த குப்பைகள் எல்லாமே இப்போ தெற்கு பகுதியிலேருந்து வடக்கு பகுதிக்கு சல்லுன்னு போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி காட்சிலாம் நம்ம வந்து நானே இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன் இவ்வளோ குப்பையை. என்ன காரணம்னா, திட்வா புயலுக்கு வந்து வடக்கு பகுதியிலேருந்து தெற்கு பகுதி வந்து அலையெல்லாம் மோசமாக இருந்துச்சு. அந்த அலையில் ஒதுங்குன அந்த குப்பை எல்லாமே இந்த வெயிலுக்கு காஞ்சு திரும்ப வந்து அந்த நீர்வாடு வடக்கு பகுதிக்கு போகும்போது இந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. தெரியுதா குப்பை? இது போன்ற காட்சிகளை பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேரு. ஸோ வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி உங்கள் நண்பர்களும் பார்க்க வைங்க. இந்த மாதிரி பாம்பன் பாலத்தில் வந்து தெற்கு பகுதியிலேருந்து வடக்கு பகுதிக்கு வந்து நீர் ஓடும்போது எவ்வளோ குப்பை எல்லாம் அலையில் அடிக்கப்பட்டு கரை ஒதுங்கியிருக்கும். அது எல்லாமே திரும்ப மறுபடியும் கடலுக்குள்ளே போகுது பாருங்க. ஸோ உங்களுக்கு இன்னொரு நேரம் அப்படியே காட்டிடுறேன். காட்டிட்டு இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணிக்கிறோம். இந்த பார்த்தீங்களா தெற்கு பகுதி எவ்வளோ குப்பைன்னு பாருங்கள். மக்களை, இந்த மாதிரி விஷயத்தை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு கமெண்ட் சொல்லிட்டு நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஏன்னா வந்து நம்ம வீடியோ எந்தெந்த வீடியோ எந்தெந்த ஊருக்கெலாம் ரீச் ஆயிருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பேன். ஸோ மறக்காமல் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.